பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி குறித்து மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உலகப்புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா வருகின்ற 15ஆம் தேதி புதன்கிழமை மாட்டுப் பொங்கலன்று நடைபெறவுள்ளது. இதையொட்டி ஜல்லிக்கட்டு விழா ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்ற நிலையில் பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மடத்து கமிட்டி தலைவர் மச்சவேல் தலைமை வகித்தார். செயலாளர் பிரபு, பொருளாளர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கமிட்டி நிர்வாகிகள் தேவராஜ், சரவணன், சேகர், குணசேகர், நிதிஷ்குமார், மணி, கந்தசாமி, விஜயகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன் பின்னர் பத்திரிகையாளர்களிடம் அளித்த பேட்டியில் மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டியினர் கூறியதாவது: வழக்கத்தைப் போலவே இந்த ஆண்டும் பாலமேடு ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக அரசு வழிகாட்டுதலுடன் மாவட்ட நிர்வாகத்தின் ஆலோசனைப்படி நடைபெறும். சிறந்த மாடுபிடி வீரருக்கு காரும், சிறந்த காளைக்கு டிராக்டரும் பரிசாக வழங்கப்படவுள்ளது. மேலும் கன்று குட்டியுடன் நாட்டு பசுமாடு, பைக், மெத்தை மற்றும் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், அண்டா முதல் சைக்கிள், பீரோ, பிரிட்ஜ், டிவி, கட்டில் உள்ளிட்ட விலையுயர்ந்த பரிசுகளும் இந்த ஆண்டும் வழங்கவுள்ளோம். கடந்த ஆண்டு 1000 காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டில் 1100 காளைகள் வரை வாடிவாசலில் அவிழ்த்துவிட திட்டமிட்டுள்ளோம். காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த திட்டமிட்டுள்ளோம். முதலில் 7 கிராம கரை மாடுகள் அவிழ்த்து விடப்படும். சென்ற ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் ஆன்லைன் மூலம் மட்டுமே பதிவு செய்து தகுதி பெற்ற மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்களுக்கு டோக்கன் வழங்கப்படும். டோக்கனில் குறிப்பிட்டுள்ள நம்பர் படியே வாடிவாசலில் காளைகள் அவிழ்த்து விடப்படும். இந்த ஆண்டு எவ்வித இடையூறுமின்றி அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கட்டுப்பட்டு ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக நடைபெறும். பாலமேடு பேரூராட்சியின் ஒத்துழைப்போடு ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த ஆண்டு பார்வையாளர் அமரும் கேலரி கூடுதலாக அமைத்துள்ளோம். தவிர வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் பார்வையாளர்களுக்கு ஆங்காங்கே தண்ணீர், உணவு வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பாலமேடு மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகம் செய்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கும் நேரத்திற்குள் ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி முடிக்க தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர்.
மடத்தின் சார்பாக உங்களை இருகரம் வருக வருக வரவேற்று, வருகின்ற 15/1/2025 அன்று புதன்கிழமை காலை 7 மணி அளவில் தமிழர்களின் பாரம்பரியத்திற்கு புகழ்பெற்ற நம்மளுடைய மதுரை மாவட்டம் உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா சீரும் சிறப்போடும் எழுச்சியுடனும் நடைபெற இருக்கிறது. அதற்கான அனைத்து பணிகளையும் அரசின் சட்டத்திற்கு உட்பட்டு வணிகவரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டும்படியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஆலோசனைப்படியும் அனைத்து பணிகளையும் பாலமேடு கிராம பொது மடத்து கமிட்டி தலைவர் மச்சல் அவர்கள் தலைமையில் இந்த கிராம கமிட்டி அனைத்து பணிகளையும் பேரூராட்சி நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு போட்டியில் பங்கு பெறும் காளையருக்கும் சரி மாடு வீரருக்கும் சரி அவர்கள் மனம் குளிர வைக்கும் வகையில் இந்த ஆண்டு பரிசு பொருட்கள் தர இருக்கின்றோம். மிக இந்த ஆண்டு முதல் பரிசாக காரு மற்றும் டிராக்டர் தர இருக்கின்றோம். அதே போல நாட்டு பசுமாடு, பைக்கு, டிவி, சைக்கிள், தங்க நாணயம் மற்ற எண்ணற்ற பரிசு பொருட்கள் தர இருக்கின்றோம். மெத்தை அனைத்துமே இந்த ஆண்டு தர இருக்கின்றோம். இந்த போட்டியில் பங்கு பெறும் காளைகளுக்கும் மாடு வீரர்களுக்கும் அவர்களுக்கு போதுமான உணவு வசதி, தண்ணீர் வசதி மற்றும் இந்த போட்டியை கலந்து கொண்டு இந்த விழாவினை பார்க்க வருகின்ற அனைத்து பொதுமக்களும் அவர்களுக்கு எந்த ஒரு சிரமமின்றி இந்த விழாவினை பார்ப்பதற்கு ஏற்பாடுகளை நாங்களும் பேரூராட்சி நிர்வாகமும் அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற அனைத்து பணிகளையுமே இந்த ஆண்டு கிராம கமிட்டி அதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளோம். அனைவரும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் கலந்து கொண்டு விழா நடத்துவது நாங்களாக இருந்தாலும் அந்த விழாவை கொண்டு செல்வது, உலகம் முழுவதும் கொண்டு செல்வது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. என்றும் இந்த பாலமேடு கிராம கமிட்டி ஜல்லிக்கட்டுக்கு அனைத்துக்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்து இந்த விழாவினை மென்மேலும் எங்களுக்கு இன்னொரு உறுதுணையாக இருந்து இந்த விழாவினை சிறப்பு தருமாறு எங்களுடைய பாலமேடு கிராம பொது மகாலிங்க மடத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கார் இருக்காங்களா?
காரு டிராக்டர் இல்லை, பேர் சொல்ல யாருக்கு காரு டிராக்டர் மட்டும் சொல்ல
அது யாருன்னு
அரசு சார்பாக
அரசு கிடையாது.
அதை எதுவும்
சிறந்த காளைக்கா சிறந்த மாடு வீரருக்கு?
மாட்டுக்கு டிராக்டர்,
மாடு சிறந்த காளைக்கு டிராக்டர்.
ஆமாம், குடியாரருக்கு விவசாயத்தை போற்றும் வகையில் டிராக்டர் இருக்கு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.